டான்சிங் பீகாக் ஒன்னு, கலர் கோட்டி லாங் ஒன்னு, ஹெலிகாப்டர் ஒன்னு, ரோல் கேப் ஒன்னு, பம்பரம் ஒன்னு, ஃபைவ் இன் ஒன் மேட்சஸ் ஒன்னு, மினி பேட் ஒன்னு, ஒரு பாக்ஸ். கோல்டு பிஜிலி ஹண்ட்ரட் பீஸ், ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் நல்லா இருக்கும். எல்லாம் சவுண்டு சூப்பரா வரும், எந்த ஃபால்ட்டுமே வராது, தெளிவா இருக்கும், நம்பி வாங்கலாம். ரெட் பிஜிலி. வணக்கம், இது உங்கள் இமய கிருஷ்ணா கிராக்கர். நம்ம வந்து கடந்த பத்தாண்டு காலமா இந்த பட்டாசு தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் சிவகாசிலே தர முடியாத அளவுக்கு நாங்க பெஸ்டா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஒரு ஐட்டத்தை நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியில உங்களுக்கு இதுல ஒரு ஆஃபர் ஒன்று இருக்கு, அது என்னன்னு பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் என்னென்ன ஐட்டங்கிறத அந்த மூவாயிரத்துக்கு இவ்வளோ ஐட்டத்தை நீங்க பாருங்க, நீங்களே பாருங்க, ஒன்னொன்னா பாருங்க, காட்டுறோம். டான்சிங் பீகாக் ஒன்னு, கலர் கோட்டி லாங் ஒன்னு, ஹெலிகாப்டர் ஒன்னு, ரோல் கேப் ஒன்னு, பம்பரம் ஒன்னு, ஃபைவ் இன் ஒன் மேட்சஸ் ஒன்னு, மினி பேட் ஒன்னு. இது வந்து இதோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். உள்ள வந்து எக்ஸ்ட்ராவும் குழந்தைங்களுக்காண்டி ரெடி கிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. Colour rocket one box, butterfly one box, mercury torch light one box, பதினஞ்சு சென்டிமீட்டர் கிராக்லிங் ஒரு பாக்ஸ், பதினஞ்சு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒன் பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ், டிஸ்கோவீல் ஒரு பாக்ஸ், குருவி அஞ்சு பாக்கெட், அஞ்சு இஞ்சி கும்கி பயங்கர சவுண்டா இருக்கும். மணி பேங்க் நம்மளுடைய சில்ட்ரனுக்காண்டி சின்ன பண வெடி இதெல்லாம் வச்சு சின்னதுல மணி பேங்க், எந்த டேஞ்சரும் இல்ல, சின்ன பிள்ளைங்க வெடிக்கிறது. பாம்பு மாத்திரை ஒரு பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரம் பத்து பீஸ்ல ஒரு பாக்ஸ், கோல்டன் பென்சில் ஒரு பாக்ஸ். இதனுடைய ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் ரொம்ப லென்த்தா இருக்கும், கோல்டு கலர்ல வரும். பிஜிலி ஹண்ட்ரட் பீஸ் பிஜிலி, கோல்டு பிஜிலி ஒரு பாக்ஸ், கோல்டு பிஜிலி ஹண்ட்ரட் பீஸ், ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் நல்லா இருக்கும், எல்லாம் சவுண்ட் சூப்பரா வரும், எந்த ஃபால்ட்டுமே வராது, தெளிவா இருக்கும், நம்பி வாங்கலாம். ரெட் பிஜிலி இதுவும் சேம் தான், கோல்டு பிஜிலி, இது ரெட் பிஜிலி. ஃப்ளவர் பாட் ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ், நல்ல டைமிங்கா இருக்கும் பாருங்க. கலர் சேஞ்ச், இது கலர் சேஞ்ச் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும், இதுக்குள்ள அஞ்சும் அஞ்சு கலர் வெரைட்டியா இருக்கும், நல்லா சூப்பராவும் இருக்கும். புல்லட் மாம் ஒரு பாக்ஸ், கிட்கேட் ஒன் பாக்ஸ், ஹைட்ரா பாம் ஒரு பாக்ஸ், முப்பது சிஎம் எலக்ட்ரிக் ஒரு பாக்ஸ், ஒன்றரை அடி சாட்டை இது வந்து ரெண்டு பாக்ஸ். இந்த சாட்டை வந்து நீங்க வந்து மத்த இடத்துல விட நம்ம கிட்ட வந்து ஸ்பெஷலா இருக்கும். சக்கரம் சுத்தினா எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இது வந்து ஸ்பெஷல். எல்லாரும் பதினாறு நூல் போடுவாங்க, நம்ம வந்து இருபது நூல். ஆரஞ்சு பாகுபலி ஒரு பாக்கெட், ஜெல்லி பென் கேண்டில் கையில பிடிக்கணும். இது வந்து ரெட் அண்ட் கிரீன்ல ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும், ஸ்பெஷல் ஆனது நல்லா இருக்கும். மூன்றரை லட்சுமி ரெண்டு பாக்கெட், ஸ்டோன் ஒரு box, children's item, power petrol one box, இது ரெட் அண்ட் கிரீன்ல வரும், ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். பத்து சிஎம் கலர்ல ரெண்டு பாக்ஸ், செவன் சாட் ஒரு பாக்ஸ், அஞ்சு பீஸ் இருக்கும், நல்லா ஃபங்க்ஷனா இருக்கும், பச்சை சிவப்பு கலர்ல வரும். டிஜிட்டல் வாலா ஒன்னு, ட்ரை கலர் அஞ்சு பீஸ், அஞ்சு பாக்ஸ் இருக்கும், அஞ்சு பீஸும் அஞ்சு அஞ்சு கலர்ல வரும். ரெண்டரை இன்ச்சு ஃபேன்சி அவுட் பைப் ஒன்னு, நல்ல ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். முப்பது சாட் ஒன்னு, அஞ்சு கலர் மல்டி கலர்ல வரும், எல்லாமே முப்பது சாட்டும் மல்டி கலர்ல வரும், நல்லா உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும், நல்ல லென்த்தா போகும், பயப்படாம நீங்க தைரியமா வைக்கலாம். வாங்க இப்ப நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் பார்த்தோம். இப்ப நம்ம உங்களுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்னு இருக்கு, அதை நீங்க இப்ப பார்க்க போறீங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் வாங்கினா இருபத்தஞ்சு சாட்டு ரைடர் நம்ம வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம். இருபத்தஞ்சு சாட்டு ரைடர் ஃப்ரீயா கொடுக்குறோம், பாத்துக்கோங்க. இருபத்தஞ்சு சாட்டு ரைடர் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் தான் இருக்கு. அதுக்கு மேல புக் பண்றவங்களுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஸ்டாக் இருந்தா கண்டிப்பான முறையில கொடுத்துருவோம், ஸ்டாக் இல்லைன்னா கொடுக்க முடியாது. அதனால பண்றவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும், அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற நம்மளுடைய வெப்சைட்டுக்கும் நீங்க வந்து பண்ணுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமும் சரக்கு வந்து சேரும், நல்ல சேஃப்டியாவும் வந்து சேரும், டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் கம்மியான இதுல வந்து சேரும். அதனால சீக்கிரமே பண்ணுங்க. இதுக்கு அடுத்த காம்போ பேக் என்னன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு உள்ள பெஸ்ட் ஐட்டங்கள், எக்ஸ்ட்ரா உள்ள ஐட்டங்கள் இப்ப உங்களுக்கு ஒன்னு ஒன்னா நான் பாருங்க. ஃபவுண்டன் வித் கைசா இந்த ஐயாயிரம் ரூபாய் ஐட்டத்துல வந்து மொத்தம் வந்து அறுபத்தி ரெண்டு ஐட்டம் வரும். அம்பசியம் ஸ்பார்க்லர்ஸ் ஒன்னு, டிங் டாங் சொல்லி ஃபைவ் பீஸ் இருக்கு. ஃபைவும் ஃபைவ் கலர்ல வரும். இது one box. Three piece three piece மூணு பீஸ் இருக்கும். நல்ல மூணுமே வெரைட்டியான கலர்ல வரும், மிக்சிங் கலர்ல வரும், கலந்து வரும், நல்லா இருக்கும். லென்த் எல்லாமே நல்லா போகும். கலர் ஸ்மோக் ஒரு பாக்ஸ், ஸ்பின்னர் வீல் ஒரு பாக்ஸ், மூன் வீல் ஒரு பாக்ஸ். இதுல பத்து பீஸ் இருக்கும். நல்லா முன்னாடியும் சுத்தும் பின்னாடியும் சுத்தும், முன்னாடி சுத்தி பின்னாடியும் சுத்தும், கலர்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு பாக்ஸ். மினி சைரன் ஒரு பாக்ஸ், நல்லா விசில் சத்தம் போட்டு சவுண்டு நல்லா சூப்பரா இருக்கும். நம்ம தீபாவளி கொண்டாடுறதுக்கான ஒரு எஃபெக்ட் நமக்கு வாயில விசில் அடிக்க தேவையில்ல, இதே விசில் அடிச்சிடலாம். நாலடி சாட்டை நல்லா இருக்கும். ரெண்டு பாக்ஸ் போடுறோம். நாலடி சாட்டை ரெண்டு பாக்ஸ் போடுறோம். இத்தனை ஐட்டத்தையும் கொளுத்தணும்னா ரெண்டு பாக்ஸ் ஆவது கண்டிப்பா தேவை, எக்ஸ்ட்ரா தேவை. நீங்க வேணும்னா நம்ம கிட்ட தனியா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல கிங் ஆஃப் கிங் பாம் நல்லா எஃபெக்டான இருக்கும், நல்லா சவுண்டா இருக்கும். இந்த ஒரு பாக்ஸ் போடுறோம். கோல்டன் ரைஸ் ஒரு பாக்ஸ் போடுறோம். கோல்டு கலர்ல நல்லா வரும், புஷ்வான மாதிரி நல்லா கோல்டு கலர்ல நல்லா இருக்கும். ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். தீபாவளினா நம்ம அப்படியே கொண்டாடிட்டு சும்மா போக கூடாதுங்காண்டி போட்டோ பிளாஸ் போட்டோ இருக்கு, உங்களுக்கு போட்டோ பிளாஸ் கொடுத்துருக்கோம். போட்டோ பிளாஸ் அஞ்சு பீஸ் இருக்கு. நாலஞ்சு ஸ்பைடர் மூணு பாக்கெட். தீபாவளினாலே பகல்ல நல்லா சவுண்டா கொண்டாடணுங்கிறதுக்காண்டி தான் பகல் வெடிகள் போடுறோம். அதுல நாலஞ்சு ஸ்பைடர்மேன் மூணு பாக்கெட் போடுறோம், நல்லா சூப்பரா இருக்கும். அப்புறம் தீபாவளினால நம்ம வீட்டுக்கு லட்சுமி வரங்கிறதுக்காக கோல்டு லட்சுமி கொண்டு வந்திருக்கோம். கோல்டு லட்சுமி சவுண்டு கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. குற்றாலம் ஒரு பீஸ் போடுறோம். இது வந்து கை வச்சாலும் சுடாது. எப்படி நம்ம தண்ணியில இருக்கோமோ அதே மாதிரி கை வச்சா சுடாது. அதுக்காண்டி ஒரு மூணு அடிக்கு மேலே தான் கை வைக்கணும். அதுக்காண்டி சுடாதுன்னு சொல்றவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்காண்டி நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா எந்த இதுவுமே எல்லாத்துமே தீயில தான் வருது. அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது. சுடாது தான், ஆபத்து கிடையாது, தைரியமாக வைக்கலாம். எந்த பொருளுமே மூணு அடிக்கு மேலே வச்சாதான் சுடாது. அதனால் கை வச்சாலும் மூணு அடிக்கு மேலே தான் வைக்கணும். பார்த்து போடுங்க. குற்றாலம் குற்றாலத்தில் குளிச்ச மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் நம்ம பார்த்துக்கோங்க, டின்னு கொக்கோ கோலான்னு நினச்சி குடிச்சிடாதீங்க, வயிறு எரியும், பார்த்துக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணோடனே உள்ள தீ கை வைக்கிறது இருக்கும் புஷ்வான மாதிரி. அதில் நம்ம தீ வச்சோம்னா ஃபங்க்ஷன் வரும், கொக்கோ கோலா மாதிரியே பொங்கி வரும், பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மூன்றஞ்சு பைப்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். லென்த் நல்லா சரியான லென்த் போகும். நல்லா இது வந்து நம்மகிட்ட ஃபேமஸ் ஆனது, நல்ல லென்த்தாக போகும். ஐஎன்ஆர்ஸ் பிராண்ட், ஐஎன்ஆர்ஸ் பிராண்ட் வந்து கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இந்த பிராண்டு இருக்கு. ட்ரிசூல் பிராண்டில் வரும். இதுதான் நம்மகிட்ட மேக்ஸிமம் ஐட்டம் இந்த ஐஎன்ஆர்ஸ் தான் நம்மகிட்ட. ஐஎன்ஆர்ஸ், ஜெயரூபி எல்லாமே மெயின் மெயின் பெரிய ஃபேக்ட்ரியிலேருந்து தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாஸ்தா பிராண்டு, ஐஎன்ஆர்ஸு, இனியாஸு, இந்த மாதிரி எல்லாமே பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணுறோம். ஸ்பர்க்லர்ஸ் வந்து நம்ம வந்து சுதர்சன் இந்த மாதிரி இதில் வந்து நல்லா நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துங்க. கடந்த பத்தாண்டு காலமாக நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இங்கே மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் டெலிவரி கொடுக்குறோம். அப்புறம் நம்ம வந்து ஆர்மி கேம்புகளுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நான் பதினேழு ஆண்டு காலம் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நான் ரிட்டையர் ஆகி ஒன்றரை ஆண்டு காலமாக இந்த பிஸ்னஸ் நான் இதுக்கு முன்னாடி என்னோடய மனைவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் என் மனைவியோட சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். அதனால் ஆர்மியில் இருந்துட்டு எப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னு நினச்சிட வேண்டாம். என் மனைவி தான் பண்ணாங்க, அவங்க கூட இப்போ பார்ட்னராக சேர்ந்து நான் பண்ணுறேன். அதனால் எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம், சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்தாண்டு காலமாக நாங்கள் பண்ணதில் எங்களுக்கு ஏகப்பட்ட கஸ்டமர் இருக்காங்க. இந்த ஐயாயிரம் ரூபாயிலையும் ஆல்ரெடி மூவாயிரம் ரூபாயில ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் ரைடரு. அதையும் அந்த ரைடரும் சேர்த்து இது ஐயாயிரம் ரூபா கூட ஆட் ஆகி இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஒன்று உங்களுக்காண்டி ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான ஒரு ஆஃபர் வந்து இந்த வருஷம் புது மாடலாக வந்திருக்கு கிட்டார். அதுக்காண்டி வாசிக்கணும்னு நினச்சிடாதீங்க. இங்கே கையில் சேஃப்டியாக பிடிச்சிக்கிட்டு இது இங்கே தீ வைக்கணும். வச்சாச்சுன்னா உங்களுக்கு சிறப்பாக சூப்பராக நல்ல ஃபங்க்ஷன் வரும். இதுவும் அதே தான், சுடாது, கை வச்சா சுடாது. அதுக்காண்டி பக்கத்தில் வைக்க வேண்டாம், தூரமாகவே வைங்க, அதான் சேஃப்டி நல்லது. அதனால் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நமக்கு இது மட்டும் இல்லாமல் இது இந்த ஐயாயிரம் ரூபாயோட சேர்ந்து மொத்தம் அறுபத்தி ரெண்டு ஐட்டம் வந்துடும். இதை சேர்க்காம அறுபத்தி ரெண்டு ஐட்டம் வரும், இதை சேர்த்தா அறுபத்தி மூணு ஐட்டம் வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த மூவாயிரரூவா ஐயாயிரரூவா பேக் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து சில்லறையாகவும் சரக்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேண்டியது வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு வாங்கிக்கலாம். நேரடியாக வந்தீங்கன்னா நீங்கள் ஆயிரரூவா ஐநூறுரூவா எவ்வளோக்கு உங்களுக்கு தேவையோ, உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் பார்சல் போட்டு விடணும்னா குறைஞ்சது மினிமம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா பார்சல் போடுற எங்களுக்கும் சிரமம் இல்லாமல் நல்லாயிருக்கும், வாங்குற உங்களுக்கும் சிறப்பாக தீபாவளி கொண்டாடலாம். ஒரு மினிமம் இதாக நல்லா சேர்ந்து உங்களுக்கு ஒரு பெரிய பார்சல் மாதிரி நல்லபடியாக வந்து சேரும். அதனால் வாங்குறவங்க இந்த மாதிரி வாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கிஃப்ட் பாக்ஸுகளும் அவைலபிளாக இருக்குது. பாக்ஸ் இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் இரநூத்தி முப்பது ரூபா நம்மகிட்ட. இருபத்தஞ்சு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் இரநூத்தி எண்பது ரூபா வரும். முப்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் முன்னூத்தி முப்பது ரூபா வரும். முப்பத்தஞ்சு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் நானூறு ரூபா. முப்பத்தஞ்சு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் நானூறு ரூபா. நாற்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் ஐநூத்தி முப்பது ரூபா. ஐம்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் அறுநூத்தி ஐம்பது ரூபா. நம்ம வந்து இதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் அனுப்புகிறோம். கம்பெனிகளுக்கு, கம்பெனி ஸ்டாஃபுகளுக்கு கொடுக்கணும்னா நீங்கள் வந்து நூறு பாக்ஸ், இரநூறு பாக்ஸ், ஐநூறு பாக்ஸ்னு கேட்டால் நம்மக்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் நமக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறது தான். நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் எதுவுமே வச்சுக்கிறது இல்லை, முன்னாடியே போட்டு வைக்கிறதும் கிடையாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறது தான். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கொடுக்குறீங்களோ ஆர்டரு அவ்வளோ சீக்கிரமாக கொடுங்க. இந்த நம்மளோட வெப்சைட்டில் கொடுங்க, இல்லை நம்ம லிங்க் கீழே இருக்கிற லிங்க்கில் நீங்கள் இது பண்ணால் லிங்க்லேருந்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்துடும். அதெல்லாம் நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ச சிறப்பான முறையில் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். அனைவருக்கும் இமய கிருஷ்ணா கிராக்கர்ஸ் சார்பாக இனிய தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை சேஃப்டியாக நல்லபடியாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.